ஏன் சித்தப்பு இவங்க என்ன பண்றாங்க?
நீ அடிக்கடி என்கிட்ட வாயில திருப்பி இல்ல, அதை இவங்க மிஷின்ல திரிக்கிறாங்க.
நம்ம இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
நம்ம வெட்டுற மசர இந்த மிஷின்ல கொடுத்து தவறி ஆக்கிட்டா?
அடா அது ரொம்ப லேட் ஆகும்டா. பேசாம இந்த கரடி தலையை மிஷினுக்குள்ள விடு. விடுடா விடு.
என்ன
பொண்ணுமணி பொண்ணுமணி, ஏன் கண்ணு உன்னை பார்த்து ஊரே பயப்படுது, நீ யார பார்த்து கண்ணு பயந்து ஓடுற?
சிந்தாமணி,
இது சிந்தாமணி பார்த்து நீ பயந்துட்டியா?
அது எதுக்கு நம்ம பண்ணதுக்கு அமிச்சோம்?
படிக்கிறதுக்கு அனுப்பணும்.
அதை விட்டுட்டு என்ன முத்தம் கேக்குது.
முத்தம் தானே குடுத்துட வேண்டியதானே?
இதுக்கா நம்ம படிக்க அமிச்சோம்?
ஆட எதுக்கு அனுப்புனா முத்தம் கேட்டா குடுத்துட வேண்டியதானே?
சித்தப்பு, தம்பி வெக்கப்படுது, அதுக்கு பதிலா நான் போய் கொடுத்துட்டுமா?
அது சரி.
டேய் ராஜு, முத்தமெல்லாம் வாயில குடுக்கறது. நீ வச்சிருக்கிறதுக்கு பேரு வாயாடா. ஒரு பர்லாங்க உன் கூட சேர்ந்து நடக்க முடியல, தலை சுத்துற அளவுக்கு நாத்த அடிக்குதுடா.
போங்க சித்தப்பு.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? என்ன
ஒரு மணி கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாத, ஆவி அடிச்சிருச்சு.
ஏன்?
ஏண்டா நாச்சி, என்ன புருஷா அது சோளக்கட்டை குத்துற மாதிரி குத்துது? உனக்கு வேற புருஷே கிடைக்காதா? எத்தனை கதையை போட்டு தேப்ப?
ஐயா இது புத்தம் புது புருஷுங்க, நேத்தா சிங்கப்பூர்ல இருந்து தெரிவிச்சது. அது குளிர் பிரதேசங்களா, அதாருங்க மூடி நாட்டுக்கிடுச்சு. நாள் பட நாள் பட உங்க மூஞ்சில் போட்டா பாட்டு மாதிரி ஆகி பாருங்க. டேய் எதுக்குடா சிரிச்ச?
இல்ல உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய் ஒன்ன என்னடா மத்தியான சோத்துக்கு வழி இருக்கா? தீட்டுறா கத்திய. ஐயா சோப்ப பாத்தீங்களா? இது கூட வெளிநாட்டுல இருந்து தெரிவிச்சதுதானுங்க. எப்படி நுழைக்குது பாத்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு. டேய் எதுக்கு நீ மறுபடியும் சிரிச்ச?
மறுபடியும் உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
நம்ம ஊர்ல இருக்கிற தெருவு நினைக்க உனக்கு யோக்கியதை இருக்காடா நாயே? நம்ம ஊர்ல எத்தனை சந்து வந்திருக்கு உனக்கு தெரியுமாடா? தீட்டுறா கத்திய. ஐயா அந்த கருமத்தை கீழே போடுங்க. இதுல பாருங்க, இது வெளிநாட்டு கண்ணாடி
என்னடா மூக்கு குடமிளகா மாதிரி தெரியுது?
இருக்கிறத அப்படியே தானே காட்டும். இது சாதாரணமா நினைக்காதீங்க, பெல்ஜியத்துல வாங்குனது.
ஆமா, சந்தையில வாங்கினாரு.
ஏண்டா பெல்ஜியத்துல சந்தை இருக்காதா? அங்க வாங்குனது. இது கூட வெளிநாட்டுல வாங்குனது. மூஞ்சில எடுத்து கொட்டுனீங்கன்னா மூணு நாளைக்கு மூக்கு சுத்திட்டே இருக்குங்க வாசனை.
இது வெளிநாடா?
ஆங்க.
வேண்டாப்பா.
ஏய் கத்தி கூட. ஐயா காலையில இருந்து பையனை நானும் பல்லுல பச்சை தண்ணி கூட ஊத்தாம வந்துடுங்க. அந்த காப்பி வந்துருச்சுங்க.
காப்பி
எனக்கு முதல்ல கொடுங்க.
இல்ல நாய குடுக்குற, ஏன் அலையிற? ரொம்ப நன்றி ரங்காத்தா. வேணுங்கய்யா மீச ஒதுக்குறது சரியா இருக்கான்னு பாருங்க.
கண்ணாடி காட்டு.
டேய் இங்க இருந்த கண்ணாடி பவுடர் டப்பாவை யாரா எடுத்தது?
சித்தப்பு, நான் இங்க தானே இருக்கேன், எனக்கு என்ன தெரியும்?
டேய் என்ன கிண்டல் பண்றியா? இங்க இருக்கிறது நாம மூணு பேரு, நீயே எடுக்கல. என் கண்ணாடி நானும் திருடிக்க மாட்டேன். ஐயா அது வெளிநாட்டு கண்ணாடி. நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் சும்மா டூப்புங்க. நம்ம ஊர் சந்தையில வாங்கினதுங்க. நீங்க பெரிய மனுஷரு, எடுத்திருந்தா கொடுத்துருங்க ஐயா.
ஏய், என்ன விளையாடுறியா?
ஏய் ஏன்டா சிரிச்ச?
இப்போ உலகத்தை பத்தி நினைச்சேன் சிரிச்சேன்.
எனக்கு உலகத்தை பத்தி தெரிஞ்சு போச்சியா? இந்த பையனை எடுத்துருக்கணும். டேய் எடுத்திருந்தா கொடுத்துடுறா, கொலை பண்ணி போடுவேன்.
சித்தப்பு, நான் எடுக்க ஐயோ எனக்கு தெரியாது. ஐயா இங்க பாருங்க. ஐயோ
உள்ள போறதுக்கு முன்னாடி திருஷ்டி சுத்தி பண்ணும். அட நில்லு.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்பா.
ஏடா மாப்பிள்ள, இப்ப கூட்டியாளன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வண்டி ஏறிட்டு போனேன், ரெண்டு பேரும் நடந்து வரீங்க.
அவ பண்ண கூத்த அவளே கேளு.
ஆ,
சொல்லு. அட கேளு மாமா.
என்னம்மா அவன் என்னமோ சொல்றான்?
அது வந்துப்பா, நான் உன்னையே நினைச்சிட்டு வந்தேனா, அதனால வண்டி நின்ன உடனே நம்ம ஊர் தான் வந்துருச்சுன்னு பக்கத்து ஊர்லயே இறங்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஏன்டா அப்படி பாக்குற?
மாமா, இவ பட்டணத்துல போய் எதை படிச்சுட்டு வந்திருக்காளோ இல்லையோ, நிறைய பொய் சொல்ல கத்துட்டு வந்திருக்கா.
டேய், என் பொண்ணு என் மேல பாசமாக்குறதுக்கு நீ ஏன்டா அப்படி போறான் போடுற?
என்ன பார்த்த உடனே என்னையே நினைச்சிட்டு வந்தேன்னு சொன்னா, உன்னை பார்த்த உடனே உன்னையே நினைச்சிட்டு வந்தேன்னு சொன்னா, இனிமே வேற யாராவது பார்த்தா அவங்கள நினைச்சிட்டு வந்தேன்னு சொல்லுவா போல இருக்கு. மொழியை பாரு, திருட்டு மொழி. ஓய், உண்மையை சொல்லு, என்ன தானே நினைச்சு வந்தேன்?
உண்மை சொல்லுமா, நீ என்னட்ட நினைச்சிட்டு வந்த?
ஏய், சத்தியமா சொல்லு, யாரை நினைச்சிட்டு இறங்குன?
டேய், சுட்டு போட்டாலும் சரி, என் பொண்ணு போய் சொல்ல மாட்டா. என்ன நினைச்சு தான் இறங்குன.
பின்ன நான் சொல்றது பையா?
மாமா
அப்ப எங்கிட்ட சொல்றது பையா?
ஏய் சொல்லு,
மாமா
ஏய் சொல்லு, யார் நினைச்சிருக்கன?
என்ன தானே நினைச்சு இறங்குன? என்ன தானே, என்ன
மாமா
என்ன தானே
தானே?
அப்பா.
என்ன தானே
அட என்ன நடக்குதாங்க? சும்மாதான் ரவுசு பண்ணிக்காதீங்க. உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு இறங்கவே இல்ல. இந்த தடவை என்ன நினைச்சு தான் இறங்குச்சு. எங்கன்னு நெசந்தானே?
ஆமா ரங்காத்தா, உன்னை நடிச்சிட்டு தான் இறங்குனேன்.
ஏ கண்ணு, நீ ரொம்ப களைச்சு போய் வந்திருப்ப, குளிச்சு போட்டு வா கண்ணு, சாப்பிடலாம் வா.
இரு இரு, நான் வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். இது மாமனுக்கு. மாமா, இதுல புது ஷர்ட் இருக்கு, இத போட்டுட்டு தான் அடுத்து நீ என்ன பார்க்கணும். ம்,
இப்பவே போட்டுக்கிட்டு இப்பவே உன்னை பார்க்க வரேன்.
பார்த்து போடா.
அப்புறம் இது உனக்கு.
ஏம்மா, பல்லு முப்பத்தி ரெண்டு இருக்கும் போதே பாக்கு உரல் கொடுக்குறியே, இது உனக்கே நியாயமா?
உனக்குன்னு வாங்கி கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே இல்லையேப்பா.
கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டேன், பரவாயில்ல, கொட்டி பிழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு என்ன கண்ணு வாங்கிட்டு வந்த?
ஐயோ, உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல ரங்காத்தா, அடுத்த தடவை வாங்கிட்டு வரேன்.
இரு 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 இரு. இது என்ன
இதுவா? இது சென்ட்.
ஜெண்டா? எப்படி இருக்கு?
கை தூக்கு. ம்,
குளு குளுங்குது குளு குளுங்குது.
குளு குளுங்குதா அந்த கை?
மல்லிகைப்பூ வாசம் தூக்குது. இது யாருக்கு?
ம், இது எனக்கு.
மல்லிகைப்பூன்னா எங்க வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப நீ என்ன பண்ற? நீ போய் டிஃபனை ரெடி பண்ற, நான் போய் குளிச்சிட்டு வரேன். போ.
இது ஒரு தலை, இதெல்லாம் ஒரு முடின்னு வச்சுட்டு என்கிட்ட வெட்ட வந்துட்டான். என்ன டேய், இதுல கத்திரி சீப்பையும் போட்டா இதுக்கு தான்டா கேவலம்.
முன்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் என் முடி அழகா பார்த்துட்டு எம்ஜிஆர் ஸ்டைல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
பின்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் சிவாஜி கிராப் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா.
ஓஹோ, இந்த லட்சணத்தை அடிக்கடி கண்ணாடியில் வேற பாத்துக்கிறியா? போடுற கண்ணாடிக்கல.
போன வாட்டி வேற என் மீசை கூட லாக்கிட்ட நீங்க.
மீச மட்டுமா கோணலு, ஆளே கோணலா தான் இருக்கிற. மீசைய நேரா வச்சு விட்டா பார்லிமெண்ட்ல போய் பேசுவீங்களாக்கு? இங்க பாரு, வெளிநாட்டு தூதர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறது. எட்டு நாவுக்கு நாலு நாவுக்கு கடன் சொல்றது காலையில இருந்தே உட்கார்ந்து இருக்கானுங்க. அவனை பாரு, பத்து பைசா பீடி எத்தனை தடவை பத்த வைப்பான். இதெல்லாம் விளக்குறதா?
நாச்சி, ரொம்ப நாளைக்கு முன்னால குத்துன முள்ளு ஆணி ஆயிடுச்சு நாச்சி.
நான் தான் கொண்டாங்கன்னு எடுத்து விடுறேன். அப்படி வை.
என்ன சுகம்
டேய், என்ன இது பாக்குறது?
கத்திரி.
கண்ணு முக்கியம், நோண்டி போடுவேன்.
ஆ நாச்சி, பாத்து நாச்சி, பாத்து நாச்சி. ஐயோ வரேன் நாச்சி. யோ, பொண்ணுமணி பரன் மேல இருக்கா?
ஆ இருக்குமா? ஏன் அழுற?
சின்ன வயசுல அவங்க அம்மாவை பார்த்து கலங்கின கண்ணு இன்னும் தெளிவே இல்லடா. அதுக்கப்புறம் நான் கல்யாணமே பண்ணிக்கலடா.
பொண்ணுமணி, யோ பொண்ணுமணி,
யார் அது இந்த இழுவு இழுக்கிறது?
நேத்து யார் நோய் இன்னும் இறங்கலையா?
ஏய், காலங்காத்தாலே வம்பு பண்ண வந்துட்டியா?
அதுக்குதான் நீ எப்ப இறங்கி வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்க.
ஆ,
நான் குடுக்கறத குடுக்கறேன், அத வாங்கிக்கிட்டு நீ குடுக்கறத குடுத்துட்டு போயா.
ஐயோ, நாளுக்கு நாள் வெட்டு அதிகமாயிட்டே இருக்கு. இது என்ன கற்பூரத்துல தானே?
ஆமாயா, மொத முதல்ல உன் கையால போனி பண்ணாதான் என் வியாபாரமே நல்லா நடக்குதியா.
எவன் கட்டுறானோ அவன் செத்தான்.
ஆதாயா உன் பின்னால சுத்தி சுத்தி வர.
என்னது?
உனக்கெல்லாம் எதுக்குயா எண்ணிக்கை?
இந்த கையை தொட்டு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. இதுல போடு. ஆ, யார்கிட்ட விளையாட்டு? தள்ளி நில்லு. இந்த வருஷர புருஷர வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆமா, கை நீட்டு.
என்னையா பெருசா சிலுத்துக்கிற? எட்டு பட்டியும் இந்த கூடக்குள்ள கட்டுப்பட்டு கிடக்கு.
இருக்கட்டும்.
நீ மாத்திரம் தாயா எனக்கு சிக்காமையே போயிட்டு இருக்க.
ஆஹா,
உன்னை எப்படி மாட்ட வைக்கிறதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏய், நீ இப்படியே பேசிட்டு திரிஞ்ச பின்னி விடுவேன் பின்னி. ஆமா.
அப்படியாவது பின்னியா?
ஏ ஐயோ, இது ரொம்ப முத்தி போச்சு. சவுக்கு எடுத்து பின்னி விடுவேன். போ போ. இவகிட்ட வெத்தலை வாங்குறதுக்குள்ள நான் சுண்ணா போயிடுவேன் போல இருக்கு. இவ என்ன இங்க வரா?
எல்லாம் ஒன்னும் தெரிஞ்சா வருது. அடே அப்பா, அங்க வார் நடைய.
ஆமா, இந்த பொண்ணு மணி வேலை செய்யற இடத்துக்கு உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, போட்டனா?
ஆ யோ புடியா, பொண்ணுமணி எங்க இருந்தாலும் அங்க நான் வருவேன்னு தெரியும் இல்ல?
ஆஹா, இதுல போடு, இதுல போடு, எடுத்து கொடு.
பொன்னுமணி,
இந்தாமா.
இப்போ ஓடு.
பொன்னுமணி, நாளைக்கு திருவிழாவுக்கு வருவல்ல?
எது பொன்னுமணி என்ன ஆட்டம் இல்லாம திருவிழா அடக்கமாக்கம்?
ஏய், நான் எப்படா ஆடினேன்?
ஆறரை நாளைக்கு
ஆடுறோம்.
நேத்துக்கு திருவிழாவில் நீ போட்ட போடல வெத்தலைக்காரி அவங்க அண்ணனை ஊரை விட்டே ஓடிட்டாங்க பொன்னுமணி.
அவங்க கிடக்குறாங்க நாச்சி. ஆமா, கட்டிக்க போற மாப்பிள்ளை பொண்ணுக்கு விரல்ல சொடக்கு எடுத்து பொருத்தம் பார்ப்பீங்களாமே, அது மாதிரி எனக்கு சிந்தாமணி எத்தனை பொருத்தம் இருக்கு பாருங்க.
ஆமா, குடுக்கைய சுண்டு வரல சொடுக்கு வந்துருச்சு, சொத்து சுகத்தோட பொண்ணு கிடைப்பா. மோதல் வரல சொடுக்கு வந்துருச்சு, முகலட்சணமான பொண்ணு கிடைப்பா. நடுவரல்ல வந்துருச்சு, நெடு நெடுன்னு வளர்ந்துருப்பா. நாலு அஞ்சு ஆறாவது ஏழாவது எட்டு ஒன்பது. ஆஹா, ஒரு மாப்பிளைக்கு ஒன்பது பொருத்தம் அமையறதே பெரிய கஷ்டம். பத்தாவது பொருத்தம் அமைஞ்சதாக யாருக்கு சரித்திரமே கிடையாது.
எனக்கும் சிந்தாமணிக்கும் பத்து பொருத்தமும் இருக்கும். எடுங்க எடுங்க.
இருக்கட்டும். வரலன்னா வரலன்னா அப்ப என் விரல்ல எடுத்துட்டுமா?
வரும் வரும்ன்றல்ல. அடே எடுங்கன்றா.
சித்தப்பு சித்தப்பு சித்தப்பு, கொஞ்சம் சீக்கிரம் வா.
கொஞ்சம் இருங்க, குழந்தை கூப்பிடுது. என்னடா ஏண்டா இத்தனை பேரை மொத்தமா கூட்டி வந்திருக்கியா? இதுல யாராருக்கு சேவிங்க, யாராருக்கு மொட்டை?
ஐயோ, அவங்க அதுக்கு வரல. இவர் குழந்தை பிறந்ததுக்கு ஜாதகம் பார்த்து பேர் வைக்க சொன்னீல்ல, அது சன்மானம் கொடுக்க வந்திருக்காங்க.
அப்படியா? இத புடி ஐயா, குடுங்கய்யா.
ஏய் நாச்சி, என்னாச்சு
சித்தப்பு, நான் சன்மானம் கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். இப்படி சக்கையா புடிவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏண்டா உங்ககிட்ட நான் என்னென்ன பேர் வைக்க சொன்னேன்?
குப்பை சுப்பை முனியன்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு சொன்னேன். அதுக்கு நல்லா இல்ல, நறுக்குன்னு ஒரு பேர் வைன்னு சொன்னாங்க, முறுக்குன்னு வச்சுட்டேன். அது நல்லா இல்ல, காதல் நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்லணும்னு சொன்னாங்க, நான் குச்சின்னு வச்சுட்டேன்.
ஏன் கடப்பாரின்னு சொல்ல வேண்டியதானே?
அது காதல் நுழையாத.
அப்ப வாயில் நுழையிற மாதிரி பேர் சொல்ல சொன்னா வாழைப்பழம் சொல்லுவியா?
ஐயோ, அதுக்கு சொன்னேனே.
உக்கா மகனே, அதான்
ஐயோ ஐயோ
நாச்சி? நாச்சி, அவனை அவனை விட்டுருங்க. அட விட்டுருங்க நாச்சி.
நீ சுமார் தம்பி, பிறந்த அன்னைக்கே இதை அப்பனை ஆத்தாளையும் தின்னு பிடிச்சு கூட இருந்தே தினம் என்ன தின்னுட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். வாடாங்க, உன்னை அடிக்க மாட்டேன். வாடா, பொட்டி தர்றா, கத்திடுறா. உங்க மகனே,
நாச்சி.
ஐயோ சித்தப்பு, பாம்பு பாம்பு
பாம்பா தம்பி, பாம்பா. ஐயோ பாம்பா.
பொன்னுமணி லெட்டர் சிந்தாமணி நலமா அனுப்பி இருப்பா.
கடுதாசி வந்தது இவ்வளவு சாதாரணமா வந்து சொல்றான்.
மெல்ல மெல்ல. ஆ ஆ
சீக்கிரம் சீக்கிரம் படி. என்ன உனக்கு இது வேற? ஓடு
போப்பா.
படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதியது. மாமா, நான் பரீட்சை முடிந்து ஊருக்கு வரும் பொழுது உன்னை பத்தி கிண்டல் பண்ணின அஞ்சாறு கோழிகள் சி தோழிகள் என் கூட வர்றாங்க.
ம்,
ஆஹா, எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன கிண்டல் பண்றவங்க தான் உனக்கு சந்தோஷமா போட்டனா? மேல படி.
உங்களுக்காக கவருக்குள்ளே சில படங்கள் வச்சிருக்கிறேன். என்ன தெரியலையே.
எங்கடா அது? ஏ, கவருக்குள்ளன்னு போட்டிருக்குல்ல, இது என்னது? என்ன இது? என்ன போட்டோ இதெல்லாம்? ஏய், மேல படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதுவது.
படம் கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன். இதெல்லாம் எதுக்கு அமைச்சது? அதுல இருந்து படி.
அந்த படங்களை நன்றாக பார்க்கவும், உடனே அப்பாவை சத்தியமங்கலத்துக்கு கூட்டிக் கொண்டு போகவும், இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே கோட்டும் சூட்டும் எடுத்து உடனே தைக்கவும், அதை போட்டுக்கொண்டு நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர வேண்டும்.
ம் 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 ஏன்?
நான் ரயிலில் வந்து இறங்கியதும் நீ என்னை பார்க்க ராஜநடை நடந்து அருகில் வர வேண்டும். எச்சு ஒன்று தர வேண்டும். உன்னையும் என்னையும் கிண்டல் செய்த தோழிகள் எல்லோருடைய முகத்திலும் கரியை பூச வேண்டும். நான் உன்னை பார்த்து அசந்து போய் நிற்க வேண்டும்.
ம்
இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி. இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி. ஐயோ, பின்குறிப்பு பின்குறிப்பு பொன்மனே, உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை லொட்டரியில் எழுதி அனுப்பவும். நான் வரும்போது வாங்கி கொண்டு வருகிறேன்.
ம் பல்லு தேய்க்கிற புருஷ், மஞ்சள் கலர் தொப்பி, பச்சை கலர் கண்ணாடி, கீழே போடுற ஷூ, உள்ள போடுற சட்டி.
சட்டிக்கு சந்தையில் வாங்கிக்கலாமாப்பா?
ஏய், இங்க போடுற சட்டிடா.
ஓ, இதுக்கெல்லாம் கூட சட்டி பானை செய்ய ஆரம்பிச்சாளா?
நீ சீக்கிரம் வண்டி கட்டு, நான் மாமாவை கூட்டு வரேன். இப்பவே சத்தியமங்கலம் போறோம்.
பொண்ணு பொண்ணு சட்டி அளவு தெரியலையாப்பா? சரி, நம்மளோட கொஞ்சம் பெருசா தான் இருக்கா.